கேரட்டு, பீட்ரூட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, soya sauce, soya beans எல்லாம் போட்டு சூப்பராக ஒரு கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு.
Milk maker,
வெஜ்ஜி கோலா உருண்டை. இது வந்து எப்படி செய்யறது, என்னென்ன மெத்தேடில் சூப்பராக விளக்கமாக வீடியோக்குள்ளே போட்டிருக்கேன். வீடியோக்குள்ளே போய் முழுசும் பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கு. இதை பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாம் பெல் பட்டன் டச் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க. பெல். எல்லோருக்கும் காலை வணக்கம். சூப்பராக வெஜ்ஜி கோலா உருண்டை பண்ணலாம். வெஜ்ஜியில் பண்ணலாம். இன்னைக்கு சனிக்கிழமை சாப்பிட முடியாது. சிக்கனில் செய்யலாம் கோலா உருண்டை, மட்டனில் செய்யலாம். இன்னொரு முறை செய்யலாம் சாப்பிட்ற அன்னைக்கு. இன்னைக்கு சனிக்கிழமைங்கனால இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்காங்க. அதனால் காலையிலேயே எங்கள் வீட்டில் வேற சடவுனு இப்போ எட்டரை ஆயிடுச்சு. சீக்கிரமாக செய்யணும், ஒம்பது மணிக்கு சடவுனுன்னு சொல்லிட்டாங்க. சரி வாங்க, சூப்பராக இதெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். சீவி எடுத்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். பீன்ஸு ஒரு அஞ்சு பீன்ஸு, ஒரு சின்ன பீட்ரூட்டு, கேரட் பெருசாக ஒன்று,
மீல் மேக்கர் ஒரு இருபத்தஞ்சி கிராம்.
சோயா ஊற வச்சுட்டேன். பத்து நிமிஷம் முன்னையே ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு ஊற வச்சு. நல்லா ஊறிடுச்சு. நம்ம இதை தண்ணி நல்லா புழிஞ்சிட்டு அதை எப்படி இது பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க, இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா தான் என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கட்டாயம் டச் பண்ணிக்கோங்க. வாங்க, சூப்பராக ஹெல்த்தியானதாக குழந்தைங்களுக்கெல்லாம் இது ஆயில் இழுக்காது. எப்படி செஞ்சு கொடுக்கலாம், இது ரொம்ப சத்தானது. வெஜ்ஜு கோலா உருண்டை செய்யலாம், செம்ம சூப்பராக இருக்கணும். கேரட்டு நல்லா சீவி எடுத்துட்டு, பீட்ரூட்டு சீவி எடுத்துட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டு வந்தாலாம் திருவி போடணும். அது திருவி போட்டால் உருண்டை வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருது. அதனால நாம் இதை வந்து திருவி கட் பண்ணி பொடி பொடியாக மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ரோல் ஓட்டிட்டு வந்துடலாம் எல்லாத்தையுமே. இதையும் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும். இந்த பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. நல்லா இப்படி தண்ணியில் இப்படி நல்லா புழிஞ்சு எடுத்துடணும். எல்லா
இந்த மீல் மேக்கர்லேயும் நல்லா கால்சியம் சத்து நிறையா இருக்குது. இதை போட்டு நல்லா சொர சொரன்னு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம்.
சோயா இருக்கு, அதனால தான் இதையும் கொஞ்சம் சேர்த்திக்கலான்னு ஒரு இருபத்தஞ்சு கிராம் போட்டேன். நிறைய போடல, சின்ன கப்பில் ஒரு இருபத்தஞ்சு கிராம் போட்டுட்டேன். இது நல்லா அரை மணி நேரம் சுடு தண்ணி கொதிக்க வச்சு வச்சு ஊற்றி வச்சுட்டேன். நல்லா சூடாயிடுச்சு. ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. தண்ணியே இல்லாத புழிஞ்சுக்கோங்க. இதையும் மிக்சி ஜாரில் அடிச்சுக்கலாம். இது கூட என்னென்ன போட்டு அடிக்கலான்னு வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு வச்சுக்கலாங்க. உருளைக்கிழங்கு தான் டேஸ்ட்டு. குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா இது மூளை வளர்ச்சிக்கெல்லாம் உருளைக்கிழங்கு ரொம்ப ஹெல்த்தியான சத்து. பூண்டு இவ்வளோ வச்சுக்கலாம்.
இஞ்சி ஒன்று, பெரிய வெங்காயம் ரெண்டு. ஏன்னா டைம் ஆயிடுச்சு, ஃபஸ்ட்டு சடோன்னு அரைச்சிட்டு வந்துடுறேன். பெரிய வெங்காயம் ரெண்டு, இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு இதில் அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து இதில் அரைக்கக்குள்ளேயே அரைச்சிக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணுக்கு தெரியாத பொடி பொடியாக கட் பண்ணி அதில் கலந்து ப பிணைஞ்சிக்கலாம். இப்போ வந்து இந்த இஞ்சி பூண்டு மட்டும் தோல் சீவி வச்சு இது வந்து மிக்சி ஜாரில் எல்லாம் அடிச்சுட்டு வந்துடலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் சீரகம், பட்டை கட்டாயம் ஏலக்காய் ரெண்டு ஏலக்காய், பட்டை ஒரு ஒரு பட்டை நான் தூள் பண்ணி வச்சுட்டேன், அதனால பட்டை ஒரு பட்டை, லவங்கம் ரெண்டு, ரெண்டு ஏலக்காய், சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். போய் சோ சோம்பு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. லவங்கம் பாருங்கள், ஒரு அஞ்சு லவங்கம் போட்டுட்டேன். அதில் ஒன்று ரெண்டு தான் இருந்தது, அஞ்சு லவங்கம் போடலாம். இது ரெண்டு பூண்டு போடுங்க, பத்து பல்லுக்கு மேலே பூண்டு போடுங்க. ஏன்னா காய்கறி எல்லாமே நல்லா ஜீரண சக்தியாகவும் நல்லா குழந்தைங்களுக்கும் நமக்கும் நம்ம ரொம்ப நல்லது. பூண்டு நல்லா இவ்வளோ போடுங்க, இஞ்சி இவ்வளோ பெருசு போட்டுக்கலாம். இதெல்லாம் ஒரு ஸ்பூன் போடுங்க போதும். கல் உப்பு. திடீர்னு செய்யறதுனால கையும் ஓடல காலும் ஓடல, சடோன்னு இப்போ தான் சொல்கிறாங்க. சரி, நான் கொஞ்சம் ஃப்ரீயாக செய்யலான்னு நினச்சேன். ஸ்பூனு கொஞ்சம் காரசாரமாக செய்யலாம். ஒன்பது மணிக்கு சடோன்னு அஞ்சு மணிக்கு தான் வரும். ஒரு நாலு காஞ்ச மிளகா இதுலேயே போட்டுக்கலாம். இந்த நம்ம இதில் போட்டு இந்த பொட்டுக்கடலையோட இதை போட்டு ஃபஸ்ட்டு மாவு பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை மாவு பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் வாங்க வாங்க வாங்க, இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்குது கரண்ட் ஆஃப் பண்ணுறதுக்கு. யூபிஎஸ்ல ஓடும், இருந்தாலும் எல்லாம் பிள்ளைங்க எல்லாம் வீட்டில் இருக்குனால டிவி கொடுத்துருக்குறோம். அப்புறம் ஃபேன் ஒன்றும் டிவி ஒன்றும். சாயந்தரம் அஞ்சு அஞ்சரைக்கு தான் விடுவோம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா உருண்டை வெடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு பவுலில் கொட்டி வச்சுக்கலாம். இது தனியாக வந்துச்சு பாருங்க. இப்போ இந்த காய்கறி எல்லாமே கட் பண்ணதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். காய்கறி எல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். அச்சோ ஐயோ டைம் ஆயிடுச்சே டைம் ஆயிடுச்சே. அச்சோ இது சீவாத போட முடியாது. நான் உருளைக்கிழங்கு போடுறதுக்கு மறந்துட்டேன். எல்லாம் அவசரம், டக்குன்னு கொஞ்ச நேரத்தில் எப்படி செய்யட்டும்? நான் கால் மணி நேரத்தில் இத்தனை வேலை, திரும்ப அஞ்சரை மணிக்கு தான் வரும். சீவுங்க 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 சீவுங்க. பாஸ்டா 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 பாஸ்டா. Okay okay done. ஒரு கழுவு கழுவிக்கலாம். Done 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 done. Cut பண்ணி போடுங்க.
இதில் போட்டு சரி. ஃபஸ்ட்டு அச்சுச்சோ, இன்னும் இஞ்சி வேறு கட் பண்ணலையே. அச்சுச்சோ அச்சுச்சோ இச்சோ, பாப்பா டைம் என்ன பாரு. அச்சுச்சோ, அவன் வேணும்னு ஒரு நாளைக்கு எட்டே முக்காலுக்கு ஆஃப் பண்ணிடுவாங்க சடோன்னா. ஒரு நாளைக்கு ஒம்பது மணிக்கு மேலே ஆஃப் பண்ணுவாங்க, ஒரு நாளைக்கு எட்டே முக்காலுக்கு ஆஃப் பண்ணிடுவாங்க. இஞ்சி நல்லா போடுங்க, குழந்தைங்கள்லேருந்து நமக்கே நல்லது. வாடி ராசாத்தி, கட் பண்ணுங்க கட் பண்ணுங்க சீக்கிரமா. இஞ்சி கட் பண்ணி போட்டால் தான் மையம், இல்லைன்னா அப்படியே திரி திரியாக நின்றுரும். அப்படியே போட்டோம்னா அது நீள் நீளமாக கட் பண்ணி போட்டால் மஞ்சிரும். பூண்டு பூண்டு நான் அப்படியே தான் போட்டு அரைக்க போகிறேன். மணி ஆயிடுச்சு. முடியாங்க. எல்லாம் உப்பு உப்பெல்லாம் அந்த இதுலேயே போட்டு அரைச்சி அரைச்சி போட்டுக்கல இல்லையே. அஞ்சே நிமிஷம் தான் இருக்குது கரண்ட் ஆஃப் ஆகிறதுக்கு. எல்லாமே போட்டேன். கேரட்டு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, பத்து பல்லு பூண்டு, ஒரு இஞ்சி கில்ல எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டாச்சு. அரைச்சிட்டு ஓடி வந்துடலாம். ஓடியா ஓடியா. காயெல்லாம் சொர சொர நரைங்க. அடுத்தது சோயாவும் இதுவும் தண்ணி புளிஞ்சு வச்சிருக்கேன்.
மில்க் மேக் மில்க் மேக்கரையும் உருளைக்கிழங்கையும் தனியாக அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம்.
சோயா சுடு தண்ணியில் கொதிக்க வச்சு அரை மணி நேரம் விட்டு அதுலேயே உருளைக்கிழங்கு ஒன்று கட் பண்ணி போட்டேன்.
அதையும் சொர சொரன்னு அரைச்சிக்கணும், நைஸாக அரைக்காதீங்க. எல்லாமே காய்கறி, மீன் மேக்கரு, உருளைக்கிழங்கு எல்லாமே சொர சொரன்னு அரைச்சிட்டு வெளியே வந்துடலாம்.
ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. சூப்பராக அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இனிமேல் எப்போ கரண்ட் ஆஃப் பண்ணாலும் எனக்கு பிரச்சனையே இல்லை. பாருங்க, இதையும் ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, இதையும் சொர சொரன்னு அரைச்சிக்கலாம். எல்லாம் அரைச்சாச்சு. அழகையில மேலே கொட்டி அவசரத்தில் அரைச்சிட்டேன். எப்படியோ வெற்றிகரமாக அரைச்சிட்டேங்க. காலையில வீடியோ பண்ற இன்ட்ரெஸ்ட் சாயந்தரத்துல வரமாட்டேங்குது, என்னன்னே தெரியல. சாயந்தரம் பண்றதுன்னா ரொம்ப கஷ்டமா இருக்குது. காலையிலன்னா ஏதோ அப்படி வேலை செய்யறோமா, அதோட சூடோட சூடா செஞ்சிட வேண்டியதா இருக்குது. இது உருளைக்கிழங்கும் சோயா பீன்ஸும் அரைச்சிட்டு வந்தாச்சு. எல்லாமே கொஞ்சம் சொர சொரன்னு அரைச்சிக்கோங்க, அப்போதான் அது மா வாயில மாட்டி சாப்பிட நல்லாயிருக்கும். ரொம்ப சொர சொரன்னு அரைக்காதீங்க, உருண்டை வெடிச்சிரும். அவ்வளோதான். Okay done. சூப்பராக அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போது மூ நல்லா செய்ய போகிற மண் வடை சட்டியில் சூப்பராக இருக்கும். கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் என்ன எண்ணெய் இருந்தாலும் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் நல்லா அந்த கோலா உருண்டை முழுகிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றணும். நான் ஒரு அரை லிட்டர் எண்ணெய்க்கு மேலே ஊற்றிக்கிறேன். நீங்கள் உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீட்ரூட்டு, பீன்ஸு பொட்டுக்கடலை ஒரு டம்ளர், காஃபி டம்ளரில் ஒரு டம்ளர் உப்பு போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு அதுலேயே அரைச்சிட்டு வந்துட்டோம். சின்ன வெங்காயம் பாருங்க, அப்படியே கண்ணுக்கு தெரியாத பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். நான் மிளகாய் அதிலே போட்டுட்டேன், காஞ்ச மிளகாய் அரைச்சிட்டு வந்துட்டேன். நீங்கள் வேணால் பச்சை மிளகாய் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் அதே மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொத்தமல்லியும் அதே மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டாச்சு. அவ்வளோ நல்லது, எல்லாம் வயசானவங்க கூட இது சாப்பிட்லாம். இது அவ்வளோ நல்லது உடம்புக்கு. எல்லாம் போட்டாச்சு. எல்லாம் இப்போ பிணைஞ்சிடலாம். மண் வானை வடை சட்டி வச்சுருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஈரப்பதம் இல்லாத ஓரளவுக்கு அரைச்சிக்கணும். தண்ணியே ஊற்றக்கூடாது, நீங்கள் தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க. கொஞ்சம் மஞ்சள் வேணா போட்டுக்கோங்க, ஜீரண சக்திக்கு நல்லா தான். நான் கொஞ்சம் போடுறேன், உங்களுக்கு விருப்பம்னா போடுங்க, இல்லைன்னா போடாதீங்க. நான் வந்து எல்லாத்துலேயுமே மஞ்சள் போடுவோம். மஞ்சள் வந்து அவ்வளோ உடம்பு நல்ல. குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். பொட்டுக்கடலை போட்டுக்கலாம் எல்லாத்தையும். ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை, காஃபி டம்ளரில் ஒரு டம்ளரு, ஐம்பது கிராம், நூறு கிராம் கேரட்டு, நூறு கிராம் பீட்ரூட்டு, ஒரு இருபத்தஞ்சு கிராம் அஞ்சு பீன்ஸு தான் வச்சேன். ஒரு ஐம்பது கிராமு உருளைக்கிழங்கு, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு இருபத்தஞ்சு கிராம் இருக்கும் உருளைக்கிழங்கு.
மீன் மேக்கரு ஒரு இருபத்தஞ்சு கிராம்.
சோயா வந்து இருபத்தஞ்சு கிராம். நல்லா எல்லாத்தையும் நல்லா கலக்கிக்கோங்க. ஏன்னா அந்த பொட்டுக்கடலை மாவுல தான் காரெல்லாம் கலந்துருக்கோம், உப்பு கலந்துருக்கோம். அதனால நம்ம எண்ணெய் காயத்துக்குள்ளே இது நல்லா பிணைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சி வச்சுக்குவோம். நம்ம வடைக்கு உருண்டை பிடிப்போம் இல்லைங்களா, அது மாதிரி குட்டி குட்டியாக பிடிங்க, ரொம்ப பெருசாக பிடிக்காதீங்க, உள்ளே வேகாது. நல்லா கலக்கிக்கோங்க எல்லாத்தையும். நல்லா கை போட்டு நல்லா கொஞ்சம் கஷ்டத்தை பார்க்காத நல்லா கலக்குங்க. அப்போதான் எல்லாமே நல்லா கலக்க முடியும். டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் உப்பு பார்க்கலாம், எல்லாமே கரெக்டாக இருக்குது. வெறுமையாக சாப்பிடக்குள்ளே டேஸ்ட்டாக இருக்குது. அப்படியே குட்டி குட்டியாகவே பிடிச்சிக்கோங்க, பெருசாக பிடிக்காதீங்க.
இந்த வானல்ல செஞ்சால் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. காயறதுக்கு லேட்டாகும், ஆனால் காஞ்சா சீக்கிரம் ஆயிடும். ஸ்லோவாக பாதி அனலில் வச்சு தான் செய்யணும். நீங்கள் முழு அனலில் வைக்காதீங்க, மேலே செவந்துரும், உள்ள அப்படியே இருக்கும் பச்சை. அதனால தான் நான் எல்லாமே முப்பத்தோரு உருண்டை வந்திருக்கு பாருங்க, செம்ம. அதுங்க எண்ணெய் காஞ்சிச்சான்னு அப்படி தான் பார்க்கணும். எண்ணெய் காஞ்சிச்சு, ஸ்லோவ்லேயே இருக்கட்டும். நல்லா ஸ்லோ வச்சுருக்கேன். இதே எண்ணெய் அதிகமாக தான் காஞ்சிருக்கு, இன்னும் கூட ஸ்லோவாக இருக்கணும் எண்ணெய். ஏன்னா மேலே செவந்துரும், உள்ளே அப்படியே இருக்கும். அதுக்காக தான் பாருங்கள், உருண்டை முழுகிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றணும். உருண்டை நல்லா பிடிங்க, இல்லைன்னா வெடிப்பு வந்துடும். எதுவும் வைக்கணும், அப்போ தான் உள்ளே நல்லா வேகும். ஐ சூப்பர் சூப்பர் சூப்பர். பார்க்கக்குள்ளேயே சாப்பிட்லாம் போல இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க, செம்ம. இதுலேயே ரெண்டு விதமாக செய்யலாம். ரஸ்க் இருக்குது, ப்ரெட் இருக்குது. இது அடுத்த இது போட்டுட்டு ஒரு ஒரு பத்து எடுத்து வச்சு ப்ரெட்டு ரஸ்க் பண்ணிட்டு வந்துடுறேன், தூள் பண்ணிட்டு வந்துடுறேன். பிளேட்லேயே அளவு கரெக்டாக வச்சு பண்ணிங்கன்னா ஆயில் இழுக்கவே இழுக்காது. இதே மாதிரி எண்ணெய் ஸ்லோவில் வச்சு செய்யுங்க, அப்போ தான் உள்ளே நல்லா வேகும். மேலே கிரிப்ஸியாக கிரிப்ஸியாக அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லாயிருக்கும். நீங்கள் அனல் அதிகமாக வச்சுட்டிங்கன்னா மேலே செவந்துடும், உள்ளே மாவாக இருக்கும். என்னடா வீடியோ பார்த்து செஞ்சும் உள்ளே மாவாக இருக்குன்னு நினைக்காதீங்க. நல்லா செவந்துருச்சு. இனி விட்டிங்கன்னா தீஞ்சிரும், டேஸ்ட் மாறிடும். சூப்பராக வருது பாருங்களா, அழகாக இருக்குது. ஒன்று கூட வெடிப்பு இல்லாத ஒன்றும் இல்லாத. இதே மாதிரி ஸ்லோவாக வச்சு இதே மாதிரி செய்யுங்க. அதுவும் மண் வானல் சட்டியில் வடை சட்டியில் செஞ்சால் செம்ம சூப்பராக இருக்கும். எல்லார் வீட்லேயும் இருக்கிறது கஷ்டம், இருக்கிற வானலை வச்சு செய்யுங்க. எங்கள் வீட்டில் இது ரொம்ப காலமாக இருக்குது, ஒரு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு வாங்கி இந்த மண் வடை சட்டி வாங்கி பாபா கோயிலில் வாங்கிட்டு வந்தேன். சூப்பராக இருக்குங்களா? வெஜ்ஜி கோலா உருண்டை ரெடி. ரஸ்க் இருக்குது, தூள் பண்ணிட்டு வந்து அதில் பரட்டி போடலாம். ரெண்டு மெத்தேடில் போடலாம், செம்ம சூப்பராக. மூணு எடுத்துக்கிட்டேன், இது போதும். இது பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு பத்து உருண்டை போட்டு தரலாம். ரஸ்க்கு பவுட்ரு பண்ணிட்டு வந்துட்டேன். ப்ரெட்டு ரஸ்க்கு மாவில் இப்போ உருட்டி போடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குட்டி குட்டியாக பிடிங்க, பெருசு பெருசாக பிடிக்காதீங்க, உள்ள மாவு மாதிரி நின்றுரும். பாருங்க, நல்லா பரட்டிக்கணும். ஸ்லோவாகவும் வைக்காதீங்க, பாதி அனல் நல்லா உருட்டி நல்லாவே உருட்டிக்கோங்க.
எல்லாமே போட்டுடலாம். குட்டி குட்டி உருண்டையாக தான் இருக்குது, எல்லாமே போட்டுடலாம். எல்லாம் போட்டுட்டு நல்லா வேகட்டும். வெந்த பின்னாடி தான் கரண்டி போடணும். ரஸ்க்கு தூள் பண்ணிட்டு வந்து அந்த தூளில் பெரட்டி போட்டது பாருங்கள், கலர் வேறு மாதிரி இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது. மொறு மொறு மொறுன்னு இருக்கும். சின்ன சின்ன உருண்டையாக போடுங்க, பெருசாக போட்டால் அதே மாதிரி நெய்ஸாக அரைக்காதீங்க. காயெல்லாம் சொர சொரன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப சொர சொரன்னு அரைச்சிக்கோங்க. நெய்ஸாக அரைச்சிங்கன்னா உள்ளே மாவு மாதிரி நின்றுரும். சூப்பராக இருக்குங்களா? வெஜ்ஜி கோலா உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆனால் எனக்கு வந்து சாதா வெஜ்ஜி வந்து ரொம்ப நல்லா இருக்குது டேஸ்டெல்லாம். அந்த மொறு மொறுப்பு கம்மியாக இருக்குது. மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. உள்ளே கொஞ்சம் அந்த காய்கறி எல்லாம் கொஞ்சம் குட்டி குட்டியாக போடணும், உள்ளே இருக்குது. எப்படி சாஸு, தக்காளி சாஸ் ரொம்ப. ஆனால் ரஸ்க்கு தூள் பண்ணி போட்டோம் பாருங்க, அப்படியே மொறு மொறுன்னு இருக்குங்க உள்ள வரைக்குமே. ஆ கேட்குதுங்களா? செம்ம டேஸ்ட்டு. நீங்கள் வெறுமையாக போடுறத விட போடாதீங்க, போடுறத விட ரஸ்க்கு இல்லைன்னா ப்ரெட்டு தூள் அதுக்குன்னு கடையில் விற்கிது இல்லைங்களா, அது மாதிரி வாங்கி பரட்டி போடுங்க. செம்ம டேஸ்ட்டு. இது சாதாவாக ஊட்டி போடுறது நல்லா இருக்கு பாருங்க. உள்ளே கொஞ்சம் நிற்கிது மாவு மாதிரி. ஆனால் ஏன்னா உண்மையை பண்ணணும் இல்லைங்களா. ஆனால் ப்ரெட்டில் குட்டி குட்டியாக போடணும். ப்ரெட்டு நல்லா அந்த ப்ரெட்டு தூள் பண்ணி, ரஸ்க்கு தூள் பண்ணி, ப்ரெட்டு ஓரம் இருக்கிற தூள் பண்ணி, ஏதாவது ஒன்று நான் ரஸ்க்கு தூள் பண்ணி போட்டால் செம்மையாக இருக்குங்க. உள்ளே வரைக்குமே மொறு மொறுன்னு இருக்குது. அப்படியே வெறுமையாகவும் சாப்பிடலாம். தக்காளி தொட்டு சாப்பிடவே, சாக்ஸ் தொட்டு சாப்பிடவே தேவையில்ல. இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இப்படியே வீடியோ சொல்லி சொல்லி சாப்பிட போகிறேன். எல்லாம் குட்டீஸுங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கு. கட்டாயம் செஞ்சு சாப்பிடுங்க. எல்லாருக்கும் ரொம்ப நல்லது. வயசானவங்கலேருந்து சின்ன குழந்தை வரைக்குமே சாப்பிட்லாம். ரொம்ப